எல்லோருக்கும் வணக்கம். கவியரசு கண்ணதாசனின் புலமை சாதாரணமானதல்ல. ஏ பி நாகராஜன் திருமால் பெருமை என்று ஒரு படம் எடுத்தார். அந்த படத்திலே கடைசி காட்சியில் பத்து அவதாரங்களையும் பாடுவது போல ஒரு பாடல் அமைத்தால் சரியாக இருக்கும் என்று நினைச்சார். அதை கண்ணதாசனிடமும் சொன்னார். பத்து அவதாரத்தையும் ஒரே பாடலில் சொல்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான வேலையே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு பெரிய புஸ்தகம் இருக்குது, பெரிய கதை இருக்குது. ஒரு கதையை சொல்கிறதுக்கே நமக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகிடும். ஆனால் மொத்தமே மூணு மூன்றரை நிமிஷத்துக்குள்ளே இந்த பத்து அவதாரத்தையும் சொல்லி ஆக வேண்டும். அது எவ்வளவு ஒரு சிரமமான பணி. இப்போ ஆழ்வார் கூட பாசுரத்தை பாடியிருக்கிறார். தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குரலாய் மூவுருவில் ராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில். மீனமாய் மச்சவதாரம், ஆமையாய் அந்த கூர்மாவதாரம், ஏனமாய் வராக அவதாரம், அரியாய் நரசிம்ம அவதாரம், குரலாய் வாமன அவதாரம், மூவிருவில் ராமனாய் மூன்று ராமன், பரசுராமன் ராமன் பலராமன், கண்ணனாய் கிருஷ்ண அவதாரம், கற்கியாய் இனிமே எடுக்க போகிற கற்கி அவதாரம். இத்தனையும் ஒன்றா சொல்லி சேவலோடு பெடையன்னம் செங்கமல மலரேறி ஊசலாடி பூ அணை மேல் துதைத்தெழு செம்பொடியாடி விளையாடும் புனல் அரங்கமேன்னுட்டு ரங்கநாதர் இந்த பத்து அவதாரையும் எடுத்தார் அப்படின்னுட்டு அவர் சொல்லிட்டார். அது ஒரு பாடலில் நாலு வரியில் சொல்லிட்டார். அதில் என்னென்னா அவதாரத்தினுடைய பேரை மட்டும்தான் சொன்னார். அப்படி சொன்னால் சரியாக இருக்குமா? மச்ச அவதாரம் எடுத்தார், கூர்ம அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்குமா? அந்த அவதாரம் எதற்காக எடுத்தார் அப்படிங்கிற விஷயமும் சொல்லணும் இல்லையா? அதுவும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும். ஏன்னா இது ஒரு திரைப்பட பாடல். ஆனால் சுருக்கமாக சொல்லணும், மூணு மூன்றரை நிமிஷத்துக்குள்ளே சொல்லணும். ஒரு இசைத்தட்டு என்பது அவ்வளவுதான். என்ன செய்வது அப்படி என்பதை ஒரு நிமிஷம் சிந்தித்த கவியரசு கண்ணதாசன் தன்னுடைய உதவியாளரிடம் பாடலை சொல்ல ஆரம்பித்து விட்டார். திருமால் பெருமைக்கு நிகரேது. முதல் வரியே பத்து அவதாரம் எடுத்த திருமாலுடைய பெருமைக்கு நிகரேது. ஏன்னா ஆழ்வார் பாசுரம் ஒப்பாரும் மிக்காரும் இலையாய மாமாயான்னுட்டு இருக்கு. அடுத்த வரி பாருங்க, உன் திருவடி நிழலுக்கு இணையேது. வேதம் அவனை வாசுதேவ தருச்சாயா அப்படின்னு சொல்லுது. பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். உன்னுடைய திருநாமம்தான் ரொம்பவும் முக்கியம். ஏன்னா நாமியை விட நாம முக்கியம் என்று எல்லா சாத்திரங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பல்லவியிலேயே அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து அதனுடைய ஃபிலாசபி எடுத்து கொடுத்துட்டார். அப்புறம் ஆரம்பித்து அடிக்கிறார் பாருங்க. எதுக்காக மச்ச அவதாரம் எடுத்தார்? கடல் நடுவே விழுந்த சதுர்வேதம் தன்னை காப்பதற்கே கொண்ட அவதாரம் மச்ச அவதாரம். நான்கு வேதங்களையும் கடல்ல இருந்து காப்பதற்காக மீனாக வடிவெடுத்தான். கூர்ம அவதாரம் எதுக்கு எடுத்தான்? அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே வந்த அவதாரம். இப்போ கூர்ம அவதாரம் முடிஞ்சிடுச்சு. இப்போ வராக அவதாரம். வராக அவதாரம் பூமியை வந்து தூக்கி நிறுத்துவதற்காக ஹிரண்யாட்சனிடம் போர் செய்து அந்த பூமியை உத்தாரணம் பண்ண வேண்டும், மேலே எடுக்க வேண்டும். பூமியை காத்திட ஒரு காலம் நீ புனைந்தது மற்றொரு அவதாரம். இந்த வரி அழகாக சொல்றார் பாருங்க. நீ எடுத்தது எடுத்ததுன்னு சொல்லலை, இந்த இடத்துல நீ புனைந்தது, இன்கார்னேஷனுங்கிறார். நீ புனைந்தது, நீ பெருமாள் வந்து ஒரு பன்றியாக வடிவெடுத்து வந்து இந்த உலகத்தை நீ மீட்டாய். அதுக்கு அடுத்தது நரசிம்ம அவதாரம். அது எதுக்காக? எங்கே ஹரி அந்த பெயரை சொல்லி இந்த நாராயணன் எங்கேன்னு கேட்குறான் இல்லையா? அப்போ அதனுடைய முக்கியமான காரணம் என்ன? நாராயணா என்னும் திருநாமம் நிலைநாட்டிட இன்னும் ஒரு அவதாரம், அதுதான் நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம்ங்கிறது நம்ம இரணியனை அழிப்பதற்காக நினைக்கிறோம், அது கிடையாது. இரணியனை அழிக்கிறதா இருந்தால் அங்கேருந்து அழிச்சிடலாமே. பிரகலாதன் சொன்ன அந்த நாமத்தினுடைய பெருமையை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாராயணா என்னும் திருநாமம் நிலை நாட்டிட இன்னும் ஒரு அவதாரம். அதுக்கப்புறம் என்ன அவதாரம் எடுக்கிறார்? வாமன அவதாரம் எடுக்கிறார். எப்படி எழுதுறது? மாவலி சிரம் தன்னில் கால் வைத்து இந்த மண்ணும் விண்ணும் அளந்த அவதாரம். மண்ணும் விண்ணும் அளந்தான், மண்ணையும் அளந்தான் விண்ணையும் அளந்தான். காரணம், சாஸ்திரத்தில் மூன்றாவது அடியை பற்றிய ஒரு பேச்சே கிடையாது. அது ரொம்ப நுட்பமான கருத்து. இரண்டடியால் அளந்தான் அப்படி என்பதுதான் எல்லா இடங்களிலேயும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதை அழகாக எழுதுகிறார். மாவலி சிரம் தன்னில் கால் வைத்து இந்த மண்ணும் விண்ணும் அளந்த அவதாரம். சரி, வாமன அவதாரம் முடிஞ்சிடுச்சு. அடுத்து பரசுராம அவதாரத்துக்கு வருவார். பரசுராம அவதாரம் எது பண்றார்? பரசுராமனுடைய தந்தை ஜமதக்னி முனிவர் இந்த அம்மாவையே போய் தலையை வெட்டிட்டு வான்னு சொல்றார். தந்தையனும் சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னுட்டு பிதிர்வாக்கிய பரிபாலனம் ராமன் பண்ணாலும் கூட இப்படிப்பட்ட வேலையை வேறு யாரும் செய்ய முடியும்? அதனால் அப்புறம் அவர் அவங்க அப்பா கிட்டேயே வர வாங்கி அந்த அம்மாவை உயிரோடு மீட்டு விடுகின்றார் என்பது வேற. தாய் தந்தை சொல்லே உயர்வேதம் என்று சாற்றியதும் இந்த உலகத்துக்கு சாற்றியதும் ஒரு ஆவேச அவதாரம் என்று சொல்லுவாங்க பரசுராமருடைய அவதாரம். பரசுராமர் முடிஞ்சிடுச்சு. அடுத்த ராம அவதாரம். ராம அவதாரம் என்ன சொல்லுது? ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் என்னும் உயர்வினை காட்டிய அவதாரம். ராம அவதாரத்துக்கு எத்தனையோ காரணங்களை சொல்லலாம். ஆனால் இல்லற ஒழுக்கத்தை சொன்ன அவதாரம்.
ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் எனும் உயர்வினை காட்டிய, அப்படி ஒரு இல்லறத்தினுடைய உயர்வினை காட்டி அவதாரம் தான் ராம அவதாரம் என்னட்டு அதனுடைய மிக முக்கியமான ஒரு குறிப்பை எடுத்து ரெண்டு வரியில அவர் பாடுகின்றார். பலராமனுக்கு சொல்றார், ராமனுடைய குலத்துக்கு ரகுகுலம் என்னட்டு பேர், கண்ணனுடைய குலத்துக்கு யதுகுலம் என்னட்டு பேர். இப்போ ரெண்டு குலத்தையும் இணைக்கிறார் பாருங்க. ரகுகுலம் கண்டது ஒரு ராமன், பின்பு அந்த ராமனுக்கு பின்பு யதுகுலம் கண்டது பலராமன். பலராம அவதாரத்தை சொல்லிட்டார். கண்ணனுடைய அவதாரத்தை ரொம்ப அழகா சொல்றார். கண்ணனுடைய அவதாரத்துக்கு எத்தனையோ விசேஷங்கள் இருக்கின்றன. ஆனால் கண்ணதாசன் ரொம்ப அற்புதமான, ஏன்னா அதில் சகல நீதிகளும் கண்ணனுடைய அவதாரத்திலே இந்த உலகத்தவர்களுக்கு சொல்லப்படுகின்றன. அரசு முறை வழி நெறிகாக்க நீ அடைந்தது, அந்த இடத்துல நீ புனைந்ததுன்னு சொன்னார் இல்லையா, நீ அடைந்தது. இறைவன் சங்கல்ப விசேஷத்தினாலே ஒரு அவதாரத்தை அவன் அடைகின்றான். பிறப்பில் பல்பிறவி பெருமாள்னுட்டு மகாவிஷ்ணுவுக்கு பேர். மரபு மாறாமல் பாட்டு எழுதுகின்றார். அதுதான் ரொம்ப முக்கியம். தன்னுடைய இஷ்டத்துக்கு பாட்டு அவர் எழுதலை. என்ன ஒரு கருத்து, வைதிகர்கள் என்ன நினைக்கிறார்கள், சாஸ்திரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றன, மற்ற நூல்களிலே எல்லாம் இந்த அவதார சிறப்புகளெல்லாம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கின்றன, இவ்வளவையும் அலசி ஆராய்ந்து அழகா சொல்றார். அரசு முறை வழி நெறிகாக்க நீ அடைந்தது இன்னும் ஒரு அவதாரம், கண்ணன் அவதாரம். இவ்வளவும் சொல்லிட்டார். இப்போ இது கலிகாலம். கலிகாலத்தினுடைய நிறைவிலே பகவான் கல்கி அவதாரம் எடுக்கப் போகிறார். எதற்கு கல்கி அவதாரம் எடுக்கணும்? அழகா சொல்றார், இன்ன காரணத்துக்காகத்தான் கல்கி அவதாரம். விதி நடந்ததென மதி முடிந்ததென வினையின் பயனே உருவாக, நிலை மறந்தவரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக, இன்னல் ஒழித்து புவி காக்க நீ எடுக்க வேண்டும். இதுவரை எடுத்தான் எடுத்தான் என்று சொன்னவர் இந்த அவதாரம் என்ன எடுக்கலை இல்லையா, அதனால் ரொம்ப ஜாக்கிரதையா ஃபியூச்சர் டென்ஸில் போடுறார். இதுவரை நீ எடுத்த அவதாரம், இனி நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம், அது கல்கி அவதாரம். எதற்காக? இன்னல் அழித்து புவி காக்க. பல இடர்பாடுகளால் லஞ்சம், லாவண்யம், பலவிதமான இடர்பாடுகள், கலப்படம், எத்தனை இடர்பாடுகள் இந்த உலகத்தை, எத்தனை தீமைகள் இந்த உலகத்தை அப்படியே போட்டு அழுத்தி கொண்டிருக்கின்றன. சாதாரணமானவர்களெல்லாம் வாழ முடியாத ஒரு நிலைக்கு மற்றவர்களெல்லாம் இந்த உலகத்தை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழ்நிலைக்கு போய்கொண்டே இருப்பதால் இந்த இன்னல் ஒழித்து புவி காக்க நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம். ஏ பி நாகராஜன் ரெண்டு ரெண்டு லைன்ல இந்த மாதிரி அதனுடைய அந்த அவதாரத்தினுடைய முழுமையான அந்த நோக்கங்களை எல்லாம் எடுத்து கொடுத்தவொடனே அசந்து போயிட்டார். இந்த மாதிரி பாட்டு எழுதுறதுக்கு யாரால முடியும்?
இதை கே வி மகாதேவன் சாதாரணமாக இசையமைக்கலை. ரெண்டு ரெண்டு லைன் ஒரு ஒரு ரா அவதாரத்தை பற்றி சொல்கிறதால ரெண்டு ரெண்டு லைனுக்கு ஒரு ஒரு ராகத்தை போட்டார். அந்த பத்து அவதாரத்துக்கு பத்து ராகத்தை போட்டு கடைசியில் இந்த மத்தியமாவதியை பாடி அதை ரொம்ப அழகாக முடித்து, திருமால் பெருமைக்கு நிகரேது, உன் திருவடி நிழலுக்கு இணையேது, பெருமானே உன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம்னுட்டு ரொம்ப அழகாக சொல்லி சவுந்தரராஜனுடைய காம்பீரியமான குரலில் நடிக்க சிவாஜி கணேசன் ரொம்ப அற்புதமாக அந்த ஒவ்வொரு அவதாரத்தையும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பாட அந்த கிளைமாக்ஸ் சீன் வந்து அவ்வளோ அற்புதமாக திருமால் பெருமையில் இருக்கும். இந்த பாடல் நம்ம சாதாரணமாக பாடிக்கிட்டே வந்தாலே போதும், பத்து அவதாரத்தையும் நாம் தினசரி பாராயணம் பண்ணது மாதிரியான ஒரு அருமை நமக்கு கிடைக்கும்.